அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, கார்த்திகை இருபத்து ஐந்து டிசம்பர் பதினொன்று வியாழக்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி இன்று பிற்பகல் இரண்டு மணி அளவு வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி, பூர நட்சத்திரம், விஷ்கம்பம் நாம யோகம், பவம் நாம கரணம். இன்றைய நாளில் இப்போ நம்ம பஞ்சாங்கம் பார்த்தோம். இந்த பஞ்சாங்கத்தில் நாம யோகம் நாம கரணம்னு சொல்லக்கூடிய ரெண்டு தகவலை இப்போ நம்ம சொன்னோம். அதில் விஷ்கம்பம் அப்படின்னு சொல்கிறது இன்றைய நாம யோகம், பவம் அப்படின்னு சொல்கிறது இன்றைய நாமகரணம். இந்த யோகம், கரணம், திதி, வாரம், நட்சத்திரம் இந்த ஐந்து அங்கங்கள் சேர்ந்தது தான் பஞ்ச அங்கங்கள், பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லி நம்ம தினந்தோறும் வாசிக்கிறோம். இதில் இன்றைய நாள் அமைந்திருக்கக்கூடிய யோக கரணம் இரண்டுமே முதல்ல ஆரம்பம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது. கிழமை பார்த்தீங்கன்னா குருவாரம் வியாழக்கிழமையாக இருக்கிறது. பிற்பகல் வரைக்கும் சப்தமி திதி இருக்குது. அதனால் இன்றைய நாள் வந்து புது விஷயங்களை தொடங்குவதற்கான ஒரு நாளாக நம்ம பாவிக்கலாம். மாதப்பிறப்பு, வருடப்பிறப்புன்னு சொல்கிறோம் இல்லையா? வாரத்தினுடைய முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் கூட நம்முடைய அலுவல் சார்ந்த விஷயங்களுக்கு பள்ளி, கல்லூரி, அலுவலகம் இங்கெல்லாம் வந்து வாரத்தினுடைய முதல் நாள் சொன்னால் மண்டேவாக தான் இருக்கும், திங்கட்கிழமையாகத்தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை விடுப்பு நாள் அப்படின்னு சொல்கிறதுனால அப்போ வாரத்தில் திங்கட்கிழமையை வந்து நம்ம புதுசாக இந்த வாரம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி தொடங்குவோம். மாதத்தில் இப்போது ஃபஸ்ட்டு தேதி வந்து வருது அப்படின்னு சொன்னால் நமக்கு சேல்ரி வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும், இந்த மாதத்தில் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம பட்ஜெட்லாம் போடுறது ஒவ்வொரு குடும்பத்துலேயும். இந்த மாதத்தில் நம்முடைய வேலைகளை இப்படி வச்சுருக்கணும்னு சொல்கிறது. பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதத்தில் இந்த அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணணும், இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணணும், இந்த கடனை அடைக்கணும், அதை டெவலப் பண்ணணும்னு பிளான் பண்ணுறது. வருஷ பிறப்புனா எல்லாருமே வந்து பிளான் பண்ணுவோம். அதுபோல் இன்றைய நாள் வந்து விஷ்கம்பம்னு சொல்லக்கூடிய யோகம்தான். இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்கிறது. அதில் முதல் யோகம் பவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கரணங்கள் தான். ஏழு மற்றும் நாலு பதினோரு கரணங்கள் மொத்தம் இருக்கிறது. அதில் சர கரணங்கள்னு சொல்லி ஏழும் ஸ்திர கரணங்கள்னு சொல்லி நான்கும் இருக்கிறது. அதில் முதல் கரணமாக இந்த பவம்ன்றது தான் இருக்கும். அதனால் இந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது புதிய விஷயங்களுக்கான நாள். யாராவது யாராவது பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க புதுசாக ஒன்று செய்யணும்னு சொல்லி, இப்போ இன்றைய மத்தியான நேரத்தில் அஷ்டமி வந்துடும், அப்புறம் நவமி வந்துடும். அப்படியே நம்ம வந்து ஒரு நாலு நாள் இருந்தோம்னு சொன்னால் மார்கழி மாதம் வந்துடும். அப்போ தை மாதத்தில் தான் இதை நம்ம செய்யணும். கொஞ்சம் முன்னாடி ஆரம்பிச்சிருக்கலாம், ஒரு மாதம் நமக்கு செய்ய முடியாமல் போகுது, பலன் கிடைக்காம போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்றைய நாளில் புதிய பாடங்களை படிக்கிறதுக்கு, புதிய வகுப்புகளில் போய் நீங்கள் சேர்றதுக்கு, பயிற்சிகளை தொடங்குறது, கலை சம்பந்தமான விஷயங்கள், ஒரு குருவிடத்திலிருந்து எதெல்லாம் நமக்கு கிடைக்கணுமோ கிடைக்க வேண்டுமோ அதை இன்றைய நாளில் தொடங்கலாம். பொருள் சம்பந்தமான விஷயங்கள், ஏன்னா இன்றைக்கு வியாழக்கிழமையாக இருக்கிறது. நட்சத்திரம் பூரம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நட்சத்திரம் இன்றைக்கி. அதனால் முதல்ல கலை சம்பந்தமானது, அப்புறம் பொருள் சம்பந்தமானது, கல்வி வித்தை சம்பந்தமான விஷயங்கள், திருமண சம்பந்தமாக கூட புத்திர பேர் சம்பந்தமாக, இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு இதில் நேரடியாக பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, இவை சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் இன்றைய நாளில் குருவை வழிபட்டு மகாலட்சுமியை, ஆண்டாள் தாயாரை, அம்பிகையை வழிபட்டு தொடங்கினால் நல்லபடியாக நடக்கும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்மத்தில் சந்திரன் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் நம்ம மேலே இன்றைய நாள் பலனை பார்த்தோம் அல்லவா? அப்படியாக வித்தையை, விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களை, கல்வியை உங்களுக்கு மிகச்சிறந்த பலனாக தரக்கூடிய நாளாக அமைகிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு இது நல்ல நாள். மேஷராசியில் இருக்கக்கூடிய குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நல்ல இடத்துல படிக்கிறதுக்கு வாய்ப்பு வேணும் அப்படின்னு பெற்றோர் வந்து தேடிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அது கிடைக்கும். பிள்ளைகள் வந்து படிப்பு சம்பந்தமாக ஏதோ ஒரு பயம் இருக்குது, உங்களுக்கு வந்து மறதி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சரியாகிறதுக்கான அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் புதுசாக வந்து ஒருத்தருக்கு வேலை கிடைக்குதுன்னு சொன்னால் ஒன்று இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வெளியூருக்கு போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி கூட இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டிலேருந்தே வேலைக்கு போயிட்டு வரலான்னா ரொம்ப தூரம் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அப்படி வேலை வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இந்த காலத்தில் வேலை அப்படி தான் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு உண்டு. பரணியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் அம்பிகை வழிபாடு செய்து எதையும் செய்ய வேண்டும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் பெரியவர்களிடத்திலிருந்து எதையாவது கற்றுக்கொள்ள, ஆலோசனை கேட்க, அவங்களிடத்துல வந்து உங்களுடைய குழப்பத்தை நிவர்த்தி செய்து கொள்ள உகந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் ஆக்கப்பூர்வமான சிந்தனை இருக்கிறதோ, நான் வந்து என்னுடைய தகுதியை வளர்த்து கொள்ளணும், திறமையை வளர்த்து கொள்ளணும், பொருளாதார நிலையில் மேம்பாடு அடையணும், ஆன்மீக நாட்டம் அதை வந்து இன்னமும் அதிகப்படுத்திக்கணும், அந்த ஆன்மீகத்தில் நான் இன்னும் வளரணும், டெவலப் ஆகணும் அப்படின்ட்டுலாம் உங்களுக்கு விருப்பங்கள் இருக்கிறதோ அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அது கைகூடும். யாருக்கெல்லாம் வந்து எனக்கு இந்த கோபம்தான் பிரச்சனை, எனக்கு வந்து இந்த தீய பழக்கம்தான் எனக்கு முன்னேற விடாமல் தடுக்கிறது, எப்படியாவது இதெல்லாம் குறைக்கணும் அல்லது கைவிடணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நாள் அதற்கான பலனை கொடுக்கும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு பெரியவர்களுடைய ஆசையும் வழிகாட்டுதலும் முக்கியமான விஷயங்களுக்கு நல்ல அனுமதியும் கிடைக்கும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் நடக்கும். பிறருடைய உதவி தேவைன்னா இன்றைக்கு முயற்சி செய்யலாம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் விநாயக பெருமானை வழிபட்டு எந்த ஒரு செயலையும் செய்கிறது நல்லது. மிதுனராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து நல்ல தைரியத்தோடு நீங்கள் விளங்க போகிறீங்க. நல்ல தெளிவு உங்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க முடியாத நிலை இருக்கிறது, குழப்பம் இருக்கிறதுன்னு சொன்னால் அதை இன்றைக்கு சரி செய்ய முடியும். பிள்ளைகளுக்கு திருமணத்திற்காக பார்த்துட்ருக்கீங்க, நிறைய ப்ரொஃபைல் வருது, அதில் ஃபில்டர் பண்ணிட்டீங்க, பொருத்தம்லாம் பார்த்துட்டீங்க. அப்படி இருந்தாலும் கூட ஒரு ரெண்டு மூணு வந்து செட் ஆகுது. அதில் எதை எடுக்கிறது, யார்கிட்ட யார்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு கால் பண்ணி பேசுகிறது, யார் அப்ரோச் பண்ணுறது, எது சரியாக வரும் குழப்பம் இருந்தால் இன்றைக்கு தெளிவான முடிவை எடுப்பீங்க. படிக்கிறவங்களுக்கு வந்து எதை படிக்கலான்னு சொல்லக்கூடிய குழப்பம் இருந்தால் இன்றைக்கு இதுதான் எனக்கானது, இதுதான் எனக்கு வரும், இதில் தான் நான் வந்து மாஸ்டர் ஆக முடியும் அப்படின்றது புரிய வரும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் முருகப்பெருமானை வழிபடணும். அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசியில் பிறந்தவங்க முருகப்பெருமானை வழிபட்டு இன்றைய நாளில் எந்த ஒரு செயலையும் தொடங்குறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. நல்ல விஷயங்களில் முடிவெடுத்து அதை தொடங்கி அதை வெற்றிகரமாக கொண்டு போகவும் முடியும். புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ஏதோ ஒரு தர்மத்தை செய்யணும். உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு யாரோ ஒருவருக்கு ஏதாவது ஒன்றை தர்மம் செய்கிறது நல்லது. கடகராசி என்பர்களே, இந்த நாள் வந்து கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ஃபேமிலியில், குடும்பத்தில் சந்தோஷம், ஒற்றுமை இருக்கும். அப்படி எங்கெல்லாம் இல்லையோ, எதனால் இல்லை, என்ன பண்ணால் இது சரியாகும், இதற்கு தீர்வு தான் என்ன? வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்கணும், வெளியில் எவ்வளோ வேணாலும் போய் கஷ்டப்பட்டுட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தான் உங்களுக்கு வந்து மன அழுத்தத்தை கொடுக்குதா? அது இன்றைக்கு சரியாகும்.
புனர்பூசத்தில் பிறந்தவங்க பிறரை அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொன்னான நாளாக இருக்குது. நீங்கள் வாய் திறந்து ஒரு விஷயத்தை பிறர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களால மறுக்க முடியாது. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பிறர் ஏற்றுக்கொள்வார்கள். உங்களுடைய திறமை வெளிப்படும். ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய படிப்பு சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை சரி பண்ண சிந்திக்கலாம், முயற்சி செய்யலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு நிறைய புது விஷயங்களை பற்றின யோசனைகள் வரும். இது நாள் வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு தொடர்பே உங்களுக்கு இருந்திருக்காது. ஆனால் இன்றைய நாளில் அப்படிப்பட்டது. அதாவது வெளிநாடு போகணுன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோணும். ஒரு பாஸ்போர்ட் எடுத்து வச்சிடலாம், எப்போனாலும் போகிற மாதிரி இருக்கும், வாய்ப்பு வந்தால் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணம் இருக்கும். ரொம்ப காலமாக வேலை பார்க்குறவங்களுக்கு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு எண்ணமானது வரும். திருமணமே நான் வேணாம், பண்ணிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இன்றைய நாளை சரி, இவ்வளோ தூரம் வந்து பேரண்ட்ஸ் கேட்குறாங்க, அப்போது நம்ம அவங்களுக்காகவாவது சரின்னு சொல்லலாம், பிடிச்சிருந்தா பண்ணிக்கலாம், அப்படி இறங்கி வருவீங்க. முடிவுகள் எடுக்கக்கூடியது, நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடியது, புது விஷயங்கள், இதெல்லாம் உங்களுக்கு இன்றைய நாளில் பலன் தரும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் வந்து பொருள் வரவு இருக்கிறது, நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பூரம் பூரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. கட்டாயம் வந்து தர்மம் செய்கிறதோ அல்லது கோயிலுக்கு போகிறதோ பெரியவங்க இடத்துல ஆசை பெறுவதோ ஏதோ ஒன்றை செய்கிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. உத்திரத்தில் பிறந்தவங்க முன்னேற போகிறீங்க. எதிர்காலத்தில் நான் நல்லா இருக்க போகிறேன் அப்படின்ற ஒரு தெளிவும் நம்பிக்கையும் உங்களுக்கு இன்றைக்கு ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் பயனுள்ள செலவுகளை உங்களால் செய்ய முடியும். ஒன்று, செலவு செய்து ஒரு பொருள் வாங்கிறது, அல்லது செலவு செய்கிறோம், செலவு செய்து கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரோம், அது எவ்வளோ நிம்மதி திருப்தியை கொடுக்கும். அப்படி நடக்கும். இன்றைக்கி செய்யக்கூடிய செலவு எதிர்காலத்தில் திரும்ப வந்துடும், பல மடங்காக வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ஒரு வித்தையை கலையை கற்றுக்கொள்வது, படிக்கிறதுக்காக செலவு பண்ணுறது, சேமிக்கிறதுக்காக. இப்போ நீங்கள் உங்கள் பணத்தை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல கொடுத்துறீங்க, இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறீங்க, அது திரும்ப உங்களுக்கு பல மடங்காக வரும். ஏதோ ஒரு செலவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய செலவு இன்றைக்கு செய்ய முடியும். உத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்தமமான நல்ல பலனை இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். வயதில் மூத்தவர்கள் உங்கள் கூட இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களால நல்லது நடக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனசில் அமைதி, சந்தோஷம், தெளிவு இன்றைய நாளில் இருக்கும். மற்றவங்களால் உங்களுக்கு ஏதோ மன வருத்தம், கஷ்டம், மற்றவங்க உங்களை வந்து மனதார புண்படுத்தி இருக்காங்கன்னு சொன்னால் அந்த விஷயம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கு இருக்குது.
சித்திரையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நரசிம்ம சுவாமியை தரிசனம் பண்ணுறதோ அல்லது பிரார்த்தனை பண்ணுறதோ செய்து உங்களுடைய செயல்களை, கடமைகளை, உங்களுடைய பொறுப்புகளை ஆரம்பிக்கிறது நல்லது. துளாராசி அன்பர்களே, வேலை சம்பந்தமாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் அதில் ஏதோ ஒரு உயர்வு, அதில் ஒரு பொருள் வரவு, நல்ல வேலை பண்ணீங்கன்னு யாராவது உங்களுக்கு தட்டி கொடுக்கறது, அல்லது நிறைய பேர் முன்னாடி நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய நபர், இந்த அளவிற்கு உங்களுக்கு அனுபவம் இருக்கிறது, நீங்கள் ரொம்ப சின்சியராக இருப்பீங்கன்னு சொல்லி உங்களை பாராட்டுறது, இந்த விஷயங்கள் இன்றைய நாளில் நடக்கும். சித்திரையில் பிறந்தவங்க இந்த நாளில் யாருக்காவது கஷ்டமாக இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணணும். பணம் கொடுக்கணுன்றது கூட கிடையாது, இருக்கிறவங்க கொடுப்பாங்க. ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது, நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கறது, அதை செய்தாலே போதுமானது. சுவாதியில் பிறந்தவர்களுக்கு சாதிக்கக்கூடிய யோகம் இருக்கு இன்றைய நாளில். புது வாய்ப்புகள் கிடைத்தா, இன்றைய நாளில் வந்தால் தாராளமாக நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாமல் ஏற்பட்ட பிரச்சனை, கைவிட்டு போன பணம், அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் வந்து பிரயாணங்கள் செய்தால் அது பலன் தரும். இடமாற்றம் செய்யணுன்ற எண்ணம் இருந்தால் அது உங்களுக்கு வந்து பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு தெரிய வரும். ஏதாவது ஒன்றை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வேலை மாறுதல் செய்கிறது, பிஸ்னஸ் சம்பந்தமாக ஏதாவது ஒரு முக்கியமான முடிவுகளை எடுத்து அதை வந்து பெரிய ஒரு சேஞ்ச் பண்ணுறது, அதில் இதெல்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட இப்போ படிச்சுட்டு இருக்கிறதோடு சேர்ந்து வேறு ஏதாவது ஒன்று படிக்கணும், அப்படி படிச்சுட்டு அப்புறம் அதில் வந்து நம்ம அடுத்து உயர்கல்வி பயிலணும், ஹையர் ஸ்டடீஸ்லாம் அதில் பண்ணணும், இப்படியான விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் செய்ய முடியும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு பிறருக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதோ அல்லது காத்திருக்கிறதோ பலனாக இருக்குது. அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பலன், முன்னேற போகிறீங்க, நல்ல வாய்ப்பு கிடைக்கும், நல்ல செய்தி வரும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளில் சிந்தித்து தெளிவாக செயல்பட வேண்டியது, பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் அப்பா அம்மா மேலே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து கேட்டு தான் பார்ப்போமே, செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரலாம்.
தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்திலையும் கூட இப்போ அதாவது அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு இருந்தால் நீங்கள் வந்து அதற்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள கூட்டு போய் பரிசோதனைகள்லாம் செய்யலாம். அவங்கக்கிட்ட குடும்ப விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு டைம் ஒதுக்கி பேசலாம். இதெல்லாம் செய்யலாம். அம்மா அப்பாவை திருப்திப்படுத்த வேண்டிய, உங்களை நினச்சி அவங்க வந்து நீங்கள் தான் என்னுடைய பலம்னு நினைக்கிற மாதிரி நீங்கள் செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்ப ஒற்றுமை, வீட்டில் சந்தோஷம், நல்ல விஷயங்கள் தொடங்கிறது, இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு தேக ஆரோக்கியம், அதற்கு வந்து ஆகார நியமம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் முக்கியமானது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு முக்கியமானவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்குது. எட்டில் கேது இருக்கும்போது சந்திரனும் வந்து சேர்றார். அப்படி சேரும்போது அவர் வந்து சுக்கிரன் நட்சத்திரத்தை இன்றைய நாளில் பெற்றிருக்கார். அதனால் ஆடம்பரமான செலவு, விலை அதிகமாக இருக்கக்கூடிய பொருளை வாங்கிறது. நீங்கள் இப்போ ஒரு வாகனமோ வீடோ மனையோ வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் அதை விட அப்படியே டபுள் டைம் இன்னொரு பங்கு அதிகமாக இருக்கும்படியாக ஒன்று அமைந்தால் கொஞ்சம் கடனை கூட வாங்கி வாங்கலாமா அப்படின்னு சிந்திக்கிறது. இதையெல்லாம் முடிந்த அளவிற்கு தவிர்க்கிறது நல்லது. உத்திராடத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எந்த ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலும் அது மனதிற்கு நிறைவாக இருக்கான்னு பார்க்கணும். கொஞ்சம் நெருடலாக இருந்தாலும் கூட பெரியவர்களிடத்தில் பேசணும். திருவோணத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு புதிய முடிவுகள், பெரிய மாற்றங்கள் இதை பற்றிலாம் சிந்திக்காமல் இருக்கிறது நல்லது. ரொட்டீன் ஒர்க்கை நீங்கள் செய்யலாம். அவிட்டத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். தேவையில்லாமல் உங்களுக்கு மன உளைச்சலை யாராவது கொடுக்கணும்னு நினச்சாலோ, அப்படி பேசினாலோ, உங்களை டெம்ப்ட் பண்ணாலோ நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு விடக்கூடாது. கண்ட்ரோல், அந்த கட்டுப்பாடு இன்றைக்கு உங்களுக்கு தேவையாக இருக்குது. கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, வேலை பார்க்குறவங்களுக்கு கூட சேர்ந்து வேலை பார்க்குறவங்க நல்லவங்களாக அமைஞ்சிருவாங்க. திறமைசாலிகளாக இருப்பாங்க. சின்சியராக இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். படிக்கிற பிள்ளைகளுக்கு நன்றாக படிக்கக்கூடியவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது கிடைக்கும். புதுசாக குடித்தனம் போயிருக்கீங்க ஒரு வீட்டுக்கு, புதுசாக ஒரு ஊருக்கு போயிருக்கீங்கன்னா அங்கே நண்பர்கள் குழு உங்களுக்கு கிடைக்கும். அவிட்டத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் செலவை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாராள பணவரவு இருக்கிறது. புரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு பிறருக்காக செலவு பண்ணுறதோ அல்லது பிறருக்காக பிரார்த்தனை பண்ணுறதோ மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறதோ இன்றைய நாளில் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை நீங்கள் செயல்படுத்துறது நல்லது.
மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து கடன் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு தொடர்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக யாராவது பண உதவி கேட்டு இன்றைய நாளில் இதற்கு முன்னாடிலாம் எதுவுமே பேசலை, அதை பற்றி உங்களுக்கு எந்த மெசேஜும் அனுப்பலை, திடீர்னு வந்து கேட்குறாங்கன்னா நீங்கள் உங்கள் சக்திக்கு முடிஞ்ச உதவியை செய்யலாம். நீங்கள் யார்ட்டையாவது பணம் கேட்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுன்னு சொன்னால் இன்றைய நாளில் போய் கேட்கலாம். ஏதோ பிறரோடு உங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் இருக்குன்னா அதை சமாதானம் பண்ணுறதுக்கான விஷயங்களை முயற்சி செய்யலாம். உடல் உபாதை இருக்கிறதுன்னா அதற்கான தீர்வுகளை தெரிந்து கொள்ள வைத்தியம் பார்க்கலாம். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் பொறுமையாக நிதானமாக இருந்து பலன் பெறக்கூடிய நாளாக இருக்குது. உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு உயர்வு, முன்னேற்றம், வெற்றி இதெல்லாம் சாதகமாக இருக்குது. ரேவதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் என்ன சொன்னீங்களோ அதன்படி செய்யணும். உங்களுடைய கடமை என்னவோ, எதை செய்கிறேன் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களோ அதிலிருந்து பின்வாங்காமல் இருக்கக்கூடிய ஒரு பலம் கிடைக்கும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு அஷ்டமி, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமின்றது விசேஷமான ஒன்று. வழிபாடு செய்ய தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.